இங்கே காவேரி தாத்தாவை எப்படியோ ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் சேர்க்குறாங்க. விஜய்க்கு கால் பண்ணுறாங்க. விஜய் கால் அட்டன் பண்ணுறாப்புல இல்லை. பாட்டி இங்கே விஜய் காலையும் அட்டன் பண்ணல பாட்டி, பிஸி பிஸின்னு வருது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இப்போ என்னடி செய்ய முடியும் நம்ம அப்படின்னு சொல்லிட்டு தாத்தாவை பிடிங்க பாட்டி ஃபஸ்ட்டுன்னு சொல்லிட்டு இவங்களே காரில் ஏற்றுறாங்க. ஏற்றிட்டு நம்மளுக்கு தான் கார் ஓட்ட தெரியாதேடி, இப்போ அஜய் வேறு வீட்டில் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, பாட்டி நானே ஓட்டுறேன் நீங்கள் ஃபஸ்ட்டு ஏறுங்கன்னு சொல்லிட்டு இங்கே கார் எடுக்க இங்கே ஓடி வர்ற ராகினி நம்மளும் போய் எதையாவது கேட்போம், இல்லைன்னா அவ்வளோதான் சந்தேகம் வந்துடும்னு சொல்லிட்டு பாட்டி என்ன பாட்டி என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இவ்வளோ நேரம் நீ எங்கே இருந்த, இங்கே இப்போ தான் வரியோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே நான் வந்து தலைவலிக்குதுன்னு தூங்கி கிடந்தேன் பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு சமாளிக்கிறாங்க. என்னவோ போ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காரில் ஏறி போகிற பாட்டி ரொம்பவே பயந்துடுறாங்க. போகிற வழியெல்லாம் இங்கே விஜய்க்கு ட்ரை பண்ணிவிட்டு இங்கே பாட்டி போகிறாங்க. இங்கே வேலைக்கார அம்மாவும் கூட போக எல்லாருமா போய் எங்கள் தாத்தாவை சேர்க்க ஹாஸ்பிட்டலில் எங்கள் டாக்டர் பார்க்குறாங்க. தாத்தாவுக்கு எதுவும் இல்லை, நல்லா தான் இருக்கார், இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அவருக்கு சரியாயிரும், அவர் முழிச்சோன்னே நீங்கள் போய் பேசினா போதும், இதுக்கப்புறம் ஒரே ஒரு இன்ஜெக்ஷன் போட்டால் போதும், நீங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடலான்னு சொல்லிட்டு இங்கே டாக்டர் சொன்னதை கேட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. கொஞ்ச நேரத்துக்குள்ள இங்கே விஜய் ஓடி வர்ற, காவேரி என்னாச்சு காவேரி தாத்தாக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே இப்படி ஷாக் அடிச்சிருச்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நான் அப்போ தானே வயர்மேனை பார்க்க சொல்லிட்டு போனேன், அதுக்குள்ளே ஏன் இப்படி ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் காவேரியை பார்த்து கேட்க, என்னன்னு தெரியலைங்க, தாத்தா போய் சுவிட்சை போட்டோன்னா கீழே விழுந்துட்டாரு, நல்ல வேளை நான் பிடிச்சதுனால அவர் கீழே எதுவும் தலையிலலாம் அடிபடலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே டாக்டரும் வெளியே வந்து அவருக்கு எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறத இங்கே விஜய் கேட்குறாரு. எங்கள் தாத்தாவை பார்க்கலாமா அப்படின்னு கேட்க, இன்னும் கொஞ்ச நேரம் நின்று போய் பாருங்கள் சரியா அப்படின்னு சொல்ல, இங்கே விஜய் டாக்டருக்கு thank பண்ணுறாரு. ஆனால் டாக்டர் எனக்கு ஏன் thank பண்ணுறீங்க, கரெக்ட் டைமுக்கு கொண்டு வந்தது இந்த பொண்ணு தான், சொல்லப்போனால் அந்த பொண்ணுக்கு தான் நீங்கள் நன்றி சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இங்கே விஜய் நம்ம காவேரி அப்படி கண்ணாலேயே நன்றி சொல்கிறாரு. உடனே இங்கே காவேரியுமே வேண்டாம் அதெல்லாம் ஏன் அப்படிங்கிற மாதிரி இங்கே பார்க்க, உடனே இங்கே விஜய் வந்து காவேரி நீ செஞ்ச ஹெல்ப்புக்கு நான் எப்படி உனக்கு உதவி செய்யணுன்னே தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இப்போ என்ன நீங்கள் இவ்வளோ ஓவராக பண்ணிகிட்ருக்கீங்க, ஹலோ பாஸ், இவங்களும் என்னோடய தாத்தா தான், உங்களை விட எனக்கு தான் அதிக உரிமை இருக்குது, உங்களுக்கு தெரியும்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே பாட்டியும் விஜயும் ஆச்சரியமாக இங்கே காவேரியை பார்க்குறாங்க. பாட்டிக்கு முன்னாடி இருந்தே காவேரி மேலே ஒரு அபிப்பிராயம் இல்லைன்னா கூட இங்கே தாத்தா மேலே அப்படி உயிராக இருக்கிறத பார்த்துட்டு பாட்டியுமே ஆச்சரியப்பட்டு பார்க்குறாங்க. தாத்தாவுக்கு இப்படி நடந்ததுனால ஒரு வழியில் சந்தோஷம்தான். இங்கே காவேரியை பற்றி பாட்டிக்கு நல்லாவே தெரிய வருது. உடனே இங்கே பாட்டி எல்லாருமே உள்ளே போய் தாத்தா போய் பார்க்க போக நர்ஸு சொல்கிறாங்க, அவரை டிஸ்டர்ப் பண்ணாமல் பாருங்கன்னு சொல்லிட்டு சொல்ல, கொஞ்ச நேரத்துக்குள்ளேயே தாத்தா கண்ணு முழிச்சு பார்க்க, உடனே காவேரி தாத்தா எந்திரிச்சிட்டாங்க பாருங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேருமே இங்கே பார்க்க, உடனே இங்கே நம்ம விஜய் தாத்தாவோட தலையில் கையை வச்சு அப்படியே தடவி கொடுக்குறாரு. உடனே எங்கள் தாத்தாவும் எனக்கு ஒன்றும் இல்லை விஜய், நீ ஏன் கவலைப்படுற அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்னைய தான் என் பேத்தி காவேரி காப்பாற்றிட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இங்கே விஜய் வந்து நம்ம காவேரியவே மெய் மறந்து பார்க்க, டாக்டர் சொல்கிறாங்க நீங்கள் கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் ரெண்டு பேரையும் இங்கே பாட்டி தாத்தா எல்லாரையும் ஏற்றிக்கிட்டு காவேரியும் ஏற்றிக்கிட்டு கார் வந்து நம்ம விஜய் தான் ஓட்டுறாரு. அங்கே போய் வீட்டில் போய் கொஞ்சம் உள்ளே இறங்குன உடனே கொஞ்ச நேரத்துக்குள்ளே நம்ம காவேரியோட வீட்டில் உள்ள எல்லோரும் வந்துடுறாங்க. வந்து தாத்தாவை நலம் விசாரிக்கிறாங்க. எங்களுக்கு ஒன்றுமே தெரியாது, நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்காவது வந்திருப்போம், அப்படி காவேரி கூட ஒரு வார்த்தை கூட சொல்லலைங்கய்யா, உங்களுக்கு இப்போ உடம்பு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதெல்லாம் இப்போ பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தாத்தா சொல்கிறாங்க. எனக்கு என்ன, நான் நல்லா தான் இருக்கேன், அது சின்ன மயக்கம் தான், அதுக்கு போட்டு இப்படி பயந்துருச்சுங்க போல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்னதான் இருந்தாலும் உங்களுக்கு இப்படி ஆச்சுன்னா எல்லோரும் தவிச்சு தானே போவாங்க அப்படின்னு சொல்ல, அதான் என் பேத்தி இருக்காளே, அவள் எனக்கு எதுவும் ஆகாமல் பார்த்துக்கிருவான்னு தாத்தா ரொம்ப நம்பிக்கையாக சொல்ல, இங்கே பாட்டி சொல்கிறாங்க, விஜய் வந்து தாய் இல்லாத பிள்ளை, நாங்கள் தான் அவனை வளர்த்தோம், அவனுக்கு கல்யாணம் பண்ண போகிறவ நல்லவளாக இருக்கணும், அவனை ஒரு தாய் மாதிரி பார்த்துக்கிறணும்னு சொல்லிட்டு அவனுக்கு பொண்ணு தேடிட்டு இருந்தோம் நாங்கள். நல்ல வேளையாக கடவுள் தான் காவேரி அனுப்பியிருக்காரு. காவேரி இப்படி எங்களையே நல்லா கவனிச்சுக்கிற போது, இப்படி எங்கள் மேலேயே பாசமாக இருக்கும்போது கட்டின புருஷனை எப்படி நல்லா பார்த்துக்கிறாம போவா? கண்டிப்பாக இனிமேல் எங்களுக்கு கவலையே இல்லை. அவனை ஒரு நல்லவனுக்கு கல்யாணம் பண்ணி நாங்கள் கொடுத்துட்டோம். இந்த மாதிரி அவனாக காவேரியை கூட்டிகிட்டு வந்தப்போ கூட நான் கூட இவ எப்படி இருக்க போகிறாளோ, நம்ம விஜயை எப்படி வச்சுக்கிற போகிறாளோன்னு நினச்சி கவலைப்பட்டேன். ஆனால் இப்போ எனக்கு அந்த கவலையே இல்லை. கண்டிப்பாக இனிமேல் விஜய் வாழ்க்கை நல்லா இருக்கும்னு எனக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சுமான்னு சொல்லிட்டு இங்கே காவேரி அம்மாட்ட சொல்ல, காவேரி அம்மாவுக்கு ரொம்ப பூரிப்பாயிருது. ரொம்ப நன்றிங்கம்மா, இப்படி என் பொண்ணை இப்படி நீங்கள் பாராட்டுவீங்கன்னு நினச்சி கூட பார்க்கல, உங்கள் வாயிலேருந்து இதை கேட்க எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு இங்கே காவேரி அம்மா சொல்ல, இங்கே பக்கத்தில் நிற்கிற ராகினி எல்லாத்தையும் ஒட்டு கேட்டுட்டு, ஐயையோ இவளுங்க தொல்லை தாங்க முடியலையே, ஆவுனா காவேரி புராணம் பாடிட்டு நிற்கிறாளுங்களேன்னு சொல்லிட்டு சைடாக நின்று பார்த்துட்ருக்காங்க. இப்போ தாத்தா வந்து நான் போய் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறேம்மான்னு சொல்லிட்டு உடம்புலாம் வலியாக இருக்குன்னு உள்ளே போக, இங்கே காவேரி கொண்டு போய் தாத்தாவை படுக்க வைக்க தாத்தா சொல்கிறாரு, நீ இப்படி ஒரு பேத்தி எனக்கு கிடச்சதுக்கு நான் தாம்மா கொடுத்து வச்சுருக்கணும்னு சொல்ல, ஐயய்யா நம்மளுக்கெல்லாம் என்ன தாத்தா ஃபார்மாலிட்டிஸ், இது என்னோடய கடமை, நீங்கள் இப்படிலாம் என்கிட்ட ஏதாவது சொல்லிக்கிட்டு இருந்தீங்க அப்புறம் எனக்கு கோவம் வந்துடும், உங்களோட நான் பேசவே மாட்டேன் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்ல இங்கே விஜய் வந்துடுறாரு. என்ன ரெண்டு பேரும் என்ன பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்க, இல்லைப்பா ஒன்றும் இல்லை சும்மா தான் சொல்ல. பார்த்தீங்களா தாத்தா என்கிட்ட கூட இப்போ எல்லாம் சொல்ல மாட்டேறீங்க, காவேரிகிட்ட மட்டும் தனியாக என்னமோ பேசுகிறீங்கன்னு சொல்ல, ஐயய்யா இவர் என்ன தாத்தா எப்போ பார்த்தாலும் ஏதாவது சொல்லிகிட்டு இருக்காரு, அவன் அப்படித்தாம்மா அவன் கிடக்குறான் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தாத்தா சொல்ல, கடைசியில் ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு என்ன ஓட்டுறீங்களா உங்களெல்லாம் வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்ன காவேரி நம்ம தூங்க போகலாமா அப்படின்னு கேட்க, என்ன இவர் நம்மளையெல்லாம் கூப்பிட்றாருன்னு நினச்சிட்டு, சரிம்மா காவேரி நீங்கள் போங்க, நீங்கள் போய் தூங்குங்க, காலையில் ஆஃபீஸ் போகணும், இன்றைக்கி தான் ஆஃபீஸ் போக முடியாமல் ஆயிடுச்சுன்னு சொல்ல, தாத்தா நான்லாம் நாளைக்கு ஆஃபீஸ்லாம் போகலை, நான் உங்களை பக்கத்துலேயே இருந்து பார்த்துக்கிற போகிறேன் அப்படின்னு சொல்ல, நீங்கள் வந்து ரொம்பவே இதாக இருக்கீங்க, நான் உங்களை ஒரு 2 நாளைக்கு நான் லீவ் போடலான்னு இருக்கேன், என்ன பாஸ் லீவ் தருவீங்களா அப்படின்னு கேட்க, தாராளமாக எடுத்துக்கோ காவேரி, இதை போய் என்கிட்ட கேட்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் காவேரியை பார்த்து சொல்ல, ஆமாம் இதெல்லாம் உங்ககிட்ட கேட்டு தானே ஆகணும், அப்புறம் நீங்கள் லீவ் கொடுக்கலன்னு வைங்களேன் அவ்வளோதான், அப்புறம் நான் வேலையவே ரிசைன் பண்ணிடுவேன்ப்பா அப்படின்னு சொல்ல, ஓ மேடம் அந்தளவுக்கு ஆயிட்டிங்களா? அதுக்கப்புறம் தாத்தா சொல்கிறாரு, ஆரம்பிச்சிட்டிங்களா ரெண்டு பேரும், சரி நான் கொஞ்ச நேரம் தூங்குறேன் நீங்கள் போய் படுங்க அப்படின்னு சொல்லிடுறாரு. உடனே ரெண்டு பேரும் போய் படுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இங்கே காவேரி அப்படியே உடம்பெல்லாம் முறுக்கிக்கிட்டு இங்கே பெட்டில் படுக்க, என்ன இப்படி போட்டு நெளிப்படுத்திட்டு இருக்கேன்னு சொல்ல, இல்லை பாஸ் இன்னைக்கு தாத்தாவை இப்படி இது தூக்குறது இது பண்ணுறதுல கொஞ்சம் இது பண்ணிகிட்டு இருந்தேனா, நானும் பாட்டியும் தானே இருந்தோம், பாவம் பாட்டி தெரியுமா, எனக்கே இப்போ உடம்பு வலிக்குதுன்னா பாட்டிக்கு எப்படி இருக்கும்னு நினச்சி கூட பார்க்க முடியலை, நான் எவ்வளவோ ஸ்ட்ரென்த்துன்னு நினச்சேன், ஆனால் தாத்தாவை என்னால் தூக்கவே முடியலை, அப்படியே நாங்கள் அப்படியே கஷ்டப்பட்டு இது பண்ணோன்னு சொல்ல, உடனே இங்கே விஜய், சாரி காவேரி, நீ கால் பண்ணும்போதே நான் அந்த காலை அட்டன் பண்ணியிருந்தா இந்நேரம் உனக்கு இந்த கஷ்டம் இருந்திருக்காதுன்னு சொல்ல, பரவாயில்ல பாஸ், நீங்கள் வேணும்னா நினச்சி இந்த மாதிரிலாம் பண்ணீங்க, உங்களுக்கு இப்படி நடக்கும்னா தெரியவா செய்யும், நீங்கள் உங்கள் ஃப்ரெண்டை பார்க்க போனீங்க, அதுக்குள்ளாக இந்த மாதிரி சம்பவம் நடந்து போச்சு, அதையெல்லாம் விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி விஜயை பார்த்து சொல்ல, ரொம்ப கால் அப்படியே கையெல்லாம் அப்படியே பெயினாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே படுக்கிறாங்க. படுத்து நீட்டி காலையெல்லாம் அப்படியே இது பண்ணி முறுக்கு எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே விஜய் பார்க்குறாரு. விஜய் வந்து காவேரி காலுக்கிட்டே அப்படியே உட்காந்துட்டு விஜய் வந்து காவேரி கஷ்டப்படுறத அப்படியே பார்த்துட்டே இருக்காரு. உடனே இங்கே விஜய் காவேரியோட காலை அப்படியே பிடிச்சிடுறாரு. காலை பிடிச்சோன்னா காவேரி என்னங்க பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கேட்க, நீ பேசாமல் இருக்கிறியா, கொஞ்ச நேரம் உன் காலையெல்லாம் நான் அமுக்கி விட்றேன் சரியாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஐயய்யா அதெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி சொல்ல, பேசாமல் இரு, எனக்கு இப்படி தான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது கால்லாம் ரொம்ப வலிக்கும் போது தாத்தா ஒரு பக்கம் பாட்டி ஒரு பக்கம் பிடிச்சிட்டு எனக்கு அமுக்கி விடுவாங்க, எவ்வளோ சுகமாக இருக்குன்னு தெரியுமா, அது மாதிரி இப்போ உனக்கு நல்லாயிருக்கும், விடிஞ்சோடனே உனக்கு அந்த வலிலாம் இருக்காது பாரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஏங்க அதெல்லாம் வேணாங்க, இதெல்லாம் ரொம்ப ஓவருங்க, எதுக்காக அப்படிலாம் பண்ணுறீங்க, ஓ எனக்கு புரிஞ்சு போச்சு, தாத்தாவுக்கு நான் இவ்வளோ பண்ணதுனால அதை திருப்பி எனக்கு செய்கிறீங்களா, இது எனக்கு சுத்தமாக உங்ககிட்ட இருந்து பிடிக்கவே இல்லை, அப்போ தாத்தாவுக்கு மேலே எனக்கு எந்த உரிமையுமே இல்லையா, தாத்தாவுக்கு எந்த நல்லதுமே நான் செய்யக்கூடாதா, எனக்கு உங்களை சுத்தமாக பிடிக்கல, நீங்கள் இப்படிலாம் பண்ணுறீங்க, எனக்கு பிடிக்கல, நீங்கள் கையெடுங்க ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் இல்லை, நான் உனக்கு பிடிச்சி தான் விடுவேன், நான் உனக்கு அமுக்கி தான் விடுவேன்னு சொல்லிட்டு காலை இங்கே கொடுன்னு சொல்லிட்டு அவரோட மடியில் தூக்கி வச்சு அமுக்குறாரு. இங்கே எதுவுமே செய்ய முடியாமல் காவேரி அப்படியே விஜயோட முகத்தையே பார்த்துட்ருக்கா. ஒரு கட்டத்தில் அந்த அமுக்குறது கூட நல்லா தான் இருக்கிற, நல்லா அந்த வலிக்கு நல்லா இருக்குங்கிற போது இங்கே கண்ணை மூடுறாங்க. இங்கே காவேரி கண்ணை முழிச்சு பார்க்குறாங்க. எங்கள் விஜய் காணோம், என்ன வர காணோம், அதானே பார்த்தேன், கொஞ்ச நேரம் தான் அமுக்கி விட்டாரு, நல்லா இருந்துச்சு, அதுக்கெலாம் எங்கே போனாருன்னு தெரியலையே. என்ன காவேரி பார்த்துட்டு இருக்கா. இங்கே கொஞ்ச நேரம் கழித்து வர்ற விஜய் கையில் எதையோ எடுத்துகிட்டு வர்றாரு. என்னங்க எங்கே போனீங்க, நான் அப்படியே எனக்கு அப்படியே அமுக்கி விடவும் அப்படியே சுகமாக இருந்துச்சு, அப்படியே கண்ணை மூடிட்டேன், கொஞ்ச நேரம் சென்று உங்களை காணோம், எங்கே போனீங்க அப்படின்னு கேட்க, பாத்தியா அப்போ நான் பிடிச்சி விட்டது உனக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு, அதனால தான் நீ வந்து தூங்குறதுக்கு ட்ரை பண்ணியிருக்க காவேரி, நான் சொன்னது கரெக்டு தானே அப்படின்னு கேட்க, ஆமாம் யாராவது காலை அமுக்கி விட்டா நல்லா தான் இருக்கும், அதுவும் இன்றைக்கி என் உடம்பே பயங்கரமாக வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இருந்தாலும் இதெல்லாம் ஓவர் தாங்க, விஜய் கன்ஸ்ட்ரக்ஷனோட எம்டி எனக்கு வந்து கால் அமுக்கி விட்றதா, வெளியே தெரிஞ்சால் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, வெளியே எப்படி தெரிய போகுது, ஒன்று நீ சொல்லணும் இல்லைன்னா நான் சொல்லணும், வெளியே எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்கிறாரு. சரி இது என்ன கையில் கொண்டு வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்க, இது நம்ம பாட்டியோட தைலம், இது அடிக்கடி அவங்க தேய்க்கிறத நான் பார்த்துருக்கேன், இது ஹாலில் தான் இருந்துச்சு, அதான் இதை போட்டு தேய்ச்சி விட்டா உனக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும்ல, அதான் எடுத்துகிட்டு வந்தேன். நிஜமாவே காவேரி பாட்டிக்கு இந்த மருந்து நான் தான் வாங்கி கொடுத்தேன், ரொம்ப கால் வலியாக இருக்குன்னு சொல்லவும், ஆனால் இது போட்டதுக்கப்புறம் அவங்க என்கிட்ட கால் வலின்னு சொன்னதே இல்லை தெரியுமா அப்படின்னு சொல்ல எங்கள் விஜய் பார்த்து காவேரி ஆச்சரியமாக பார்க்குறாங்க. இவ்வளோ நாளாக அப்படியே வந்து ரூடான ஒரு அப்படியே எதுக்கெடுத்தாலும் எரிஞ்சு விழுகிற விஜய் தானே நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம், இப்போ நம்மளை இப்படி ட்ரீட் பண்ணுறாருன்னு நினச்சிட்டு, எங்க நான் பார்க்குறதெல்லாம் உண்மைதானா நிஜம்தானா இது விஜய் தானான்னு எனக்கே சந்தேகமாக இருக்குன்னு சொல்ல, ஏன் காவேரி ஏன் அப்படி சொல்கிற அப்படின்னு கேட்க, உடனே இங்கே காவேரி சொல்கிறாங்க, இல்லைங்க நான் வந்த புதுசில் நீங்கள் வேறு மாதிரி இருந்தீங்க, இப்போ வர வர நீங்கள் என்கிட்ட கோவப்படுறதும் இல்லை, இந்த அளவுக்கு அன்பாகவும் நடந்துக்கிறீங்களே, அதுக்கு என்ன காரணம் நான் தெரிஞ்சுக்கிறலாமா அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே விஜய் மனசுக்குள்ளே நினைக்கிறாரு, அதுக்கு என்ன காரணம்னு என்னாலே என்ன கண்டுபிடிக்க முடியல காவேரி, நான் உன் மேலே வச்சுருக்கிறது இப்போ அன்பா இல்லை காதலா இல்லை ஃப்ரெண்ட்ஷிப் லெவலில் தான் இப்போ நான் இருக்கிறேனான்னு எனக்கே தெரியலை, ஆனால் உன்னைய பார்க்கும்போதெல்லாம் எனக்கு இப்போ ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது, நீ இல்லாமல் ஒரு நிமிஷம் கூட என்னால் இருக்க முடியலை, எங்கே காவேரின்னு சொல்லிட்டு என் கண்ணு தேடுது, இதுக்கெல்லாம் என்ன பேர் வைக்கணும் எனக்கே தெரியல காவேரி, நான் ஏதாவது சொன்னேன்னா நீ ஏதாவது தப்பாக நினச்சிக்கிட்டீன்னா அப்படின்னு நினச்சிட்டு விஜய் அதெல்லாம் எனக்கு தெரியலை, இப்போ தான் நம்ம கொஞ்சம் பேசி அண்டர்ஸ்டாண்ட் ஆகிருக்கோம், அதனால தான் எனக்கு உனக்கு அப்படி தெரியுதுன்னு நினைக்கிறேன், சொல்லப்போனால் நான் ரொம்பவே ஸ்வீட்டு தான், வெண்ணிலா அங்கிட்டு போனதுக்கப்புறம் தான் நான் ஒரு மாதிரி ஆகிட்டேன், அன்னைக்கு கூட தாத்தாவும் பாட்டியும் உங்ககிட்ட சொல்லியிருப்பாங்களே, இதுக்கு முன்னாடிலாம் என் பேரன் ஜாலியாக தான் இருந்தோம்னு, அந்த மாதிரி தான் நான் இப்போ அதுக்கப்புறம் தான் இடையில தான் ஒரு மாதிரி ஆகிட்டேன், ஆனால் இப்போ அதுலேருந்து கொஞ்சம் வெளியான மாதிரி தான் தெரியுது, உனக்கு எப்படி தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரிட்ட விஜய் கேட்க, எனக்கு கூட இந்த விஜய் ரொம்பவே பிடிச்சிருக்கு அப்படின்னு டக்குன்னு சொல்ல, இங்கே அப்படியே விஜய்க்கு அப்படியே உச்சி குளிர்ந்து போயிடுது. அப்படியே ஒரு மாதிரியாக பார்க்க, ஹலோ ஹலோ உங்களை ரொம்ப பிடிச்சிருச்சுன்னு சொல்லவும் அப்படியே எங்கேயோ போயிட்டீங்க போலயே, நான் அந்த அர்த்தத்துலலாம் சொல்லலை அப்படின்னு சொல்ல, பின்ன எந்த அர்த்தத்தில் சொன்ன, நான் ஒன்றும் எந்த அர்த்தத்தில் எடுத்துக்கிட்டேன்னு உனக்கு எப்படி தெரியும், நான் நார்மலாக தான் உன்னைய பார்த்தேன், அதுக்குள்ளாக நான் அந்த அர்த்தத்துலலாம் சொல்லலைன்னு நீ அதுக்கு ஒரு விளக்கம் வேறு கொடுக்குற அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் வந்து காவேரியை பார்த்து சொல்கிறாரு. இங்கே காவேரி காலில் மருந்தெல்லாம் போட்டு இங்கே விஜய் வந்து நல்லா தேய்ச்சி விட்றாரு. காவேரி அதுக்குள்ளே அப்படியே படுத்துட்டு தூங்கியும் போயிடுறாங்க. இங்கே காலையில் எழுந்திரிச்சு பார்க்குறாங்க, விஜய் பக்கத்தில் படுத்து கிடக்கிறத பார்த்துட்டு இங்கே காவேரி சொல்கிறாங்க, பரவாயில்ல இவர் தைலம் போட்டு விட்டதுனால நைட் நம்ம சீக்கிரமே தூங்கிட்டோம் போல், தூங்கி எந்திரிச்சதே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே குளிக்க போயிடுறாங்க. குளிக்க போயிட்டு வெளியே வர இங்கே விஜய் சொல்கிறாரு, நான் எங்கள் என் ஃப்ரெண்டை பார்க்க போகிறேன் பக்கத்தில், அப்படியே போயிட்டு நான் அப்படியே ஆஃபீஸ் வந்துடுறேன் காவேரி, நீ என் கூட வர்றியா, நீ இன்னும் கிளம்பாம வேற இருக்க, அவன் வேற வந்து வெயிட் பண்ணுறானா அப்படின்னு சொல்ல, சரிங்க நீங்கள் போங்க, நான் வேணால் கேப் புக் பண்ணி வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி சொல்கிறாங்க. சரி வரும்போது இந்த ஃபைலை மட்டும் எடுத்துகிட்டு வந்துடு அப்படின்னு சொல்லிட்டு இவர் வாசலில் நடந்து போகிறவர் ஃபைலை மறந்துடாத காவேரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போகிறாரு. இதை பார்த்துக்கிட்டு இருந்த ராகினி என்ன ஃபைலாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எட்டி பார்க்குறாங்க. அப்போ ஃபைல் வந்து இங்கே சேர் மேலே இருக்குது. அதை பார்த்துட்டு ஓ முக்கியமான ஃபைல்னால தானே மறந்துடாமல் எடுத்துகிட்டு வந்துடுன்னு சொல்கிறாரு. பாரு ரெண்டு பேரும் நேற்று அவ்வளோ சிரித்து விளாண்டுட்டு இருந்தீங்களே, இன்றைக்கி உங்கள் ரெண்டு பேரும் ஏன் எப்படி நான் பிரித்து விட்றேன்னு மட்டும் பாருங்கள். ரெண்டு பேரும் இன்றைக்கி போடுற சண்டையில் தாத்தா பாட்டிலாம் மண்டையை உடச்சிட்டு ஓட போகிறாங்க பாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராகினி ஒரு பிளான் போடுறா. இங்கே நின்றுட்டு அப்படியே யோசிச்சுட்டு இருக்கா. எங்கள் காவேரி ரூம்குள்ளேருந்து கிளம்பி ஃபைல் எடுத்துகிட்டு வெளியே வந்து இங்கே தாத்தா சோஃபாவில் உட்காந்துருக்கிறத பார்த்துட்டு சரி தாத்தாவோட கொஞ்ச நேரம் பேசிட்டு போகலாம், இன்னும் டைம் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கேபுக்கு புக் பண்ணிவிட்டு ரிலாக்ஸாக வந்து உட்காந்துருக்காங்க. என்ன தாத்தா இப்போ எப்படி இருக்குது உடம்புக்கு, பரவாயில்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, பரவாயில்லம்மா காவேரி, நீ என்ன கிளம்பிட்டியா அப்படின்னு சொல்ல, ஆமாம் நான் லீவ் போடுறேன்னு தான் சொன்னேன், நீங்கள் தான் போ போன்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க. சரி நீங்களே இப்படி தைரியமாக சொல்லும்போது உங்களை எதுக்கு ஒரு நோயாளி மாதிரி ட்ரீட் பண்ணேன்னு தான் நானே போகலான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரின்னு சொல்ல, ஆமாம்மா எதுக்கு தேவையில்லாமல் நான் நல்லா தான் இருக்கேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, சரி தாத்தா உங்களை பார்த்தாலே தெரியுது நீங்கள் இப்போ எவ்வளோ தேறிட்டீங்க பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு எங்கம்மா விஜய்ன்னு கேட்க, விஜய் வந்து போயிட்டார் தாத்தா ஆஃபீஸ்க்குன்னு சொல்ல, ஏம்மா உன்னைய விட்டுட்டு போனான் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, தாத்தா தாத்தா இல்லை தாத்தா அவங்க ஃப்ரெண்டு யாரோ வந்திருக்காங்களாம், அவரை மீட் பண்ணிவிட்டு அப்படியே போகிறேன்னு சொன்னார், நான் அப்போ கிளம்பலை, அதனால சரி நீங்கள் போங்க நான் பின்னாடியே வந்துடுறேன்னு சொல்லிட்டு சொன்னேன், அப்படி அதனால தான் தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி சொல்ல, சரிம்மா சரிம்மா நான் கூட அவன் உன்னைய விட்டுட்டு போயிட்டானோன்னு பார்த்தேன், அவன் உன்னைய விட்டுட்டு போனால் ஏதாவது உன்கிட்ட தப்பு ஏதாவது பண்ணால் சொல்லு என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவனை தொலைச்சி எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இங்கே காவேரி வந்து தாத்தாவை பார்க்குறாங்க. இருந்தாலும் தாத்தா நீங்கள் எனக்கு ஓவராக தான் தாத்தா சப்போர்ட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்ல, நீ வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டியாம்மா, நான் போய் உன்கிட்ட என்ன சொல்ல, எல்லாரும் இப்படியே தான் சொல்கிறாங்கன்னா நீயும் இப்படியே சொல்ல ஆரம்பிச்சிட்டியா அப்படின்னு சொல்ல, எனக்கே கொஞ்சம் நம்ம ரெண்டு பேரும் க்ளோஸாக இருக்கிறது அப்படியே எனக்கே கண்ணு பட்டுரும் போல தாத்தா, நம்ம ரெண்டு பேரையும் ஃபஸ்ட்டு சுற்றி போடணும், எல்லாரும் நம்மளை பார்த்து கண்ணு வைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே காவேரியும் இருங்க தாத்தா நான் ரூம்லேயே இங்கே சார்ஜரை விட்டுட்டேன்னு நினைக்கிறேன்னு சொல்லிட்டு இங்கே ரூமுக்கு போக தாத்தா அங்கே தான் உட்காந்துருப்பாருன்னு பார்த்தா தாத்தாவுமே ரூமுக்கு எந்திரிச்சு போகிறாரு. இங்கே ஃபைலை இங்கே தாத்தா முன்னாடி இருக்கிற சோஃபாவில் வச்சுட்டு காவேரி போக, இங்கே வந்து பார்க்குற ராகினி அப்படியே ஃபைலை என்ன பண்ணுறாங்கன்னா ஃபைல் மேலே நல்லா தண்ணியை ஊற்றி நனைச்சி விட்டுட்டு விறுவிறுன்னு உள்ளக்க போயிடுறாங்க. அங்கே பக்கத்துலேயே செம்பையும் வச்சிடுறாங்க. அதாவது தண்ணி வந்து அப்படியே சாஞ்சு கிடந்த மாதிரி தண்ணியை வந்து சாய்ச்சி விட்டுட்டு செம்பு வந்து சாஞ்சு கிடந்த மாதிரி பண்ணிட்டு போயிடுறாங்க. இங்கே வந்து பார்க்குற காவேரி அப்படியே பார்த்து ஷாக் ஆயிடுறாங்க. இங்கே ஃபைல் வந்து அப்படியே நனைஞ்சு ஊறி போய் இருக்கிறத பார்த்துட்டு அச்சச்சோ அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட தாத்தா வெளியே ஓடிடுறாங்க. என்னம்மா என்னாச்சு அப்படின்னு கேட்க இங்கே கேபும் வந்துடுது. தாத்தா கேப் வேறு வந்துருச்சு, ஐயோ இன்றைக்கி நான் செத்தேன் தாத்தா, இங்கே பாருங்கள் இங்கே செம்பில் தண்ணி இருந்திருக்கு, இந்த மாதிரி கொட்டுன்னு நினைக்கல, அச்சச்சோ இன்றைக்கி இந்த ஃபைலு முக்கியமான ஃபைலுன்னு நினைக்கிறேன், அவங்க பேரன் இன்னைக்கு என்னை என்ன செய்ய போகிறாங்களோ தெரியலையே தாத்தா அப்படின்னு சொல்ல, ஐயோ என்னம்மா இந்த செம்பு இதுவரை இல்லவே இல்லையேம்மா, நான் அந்த இடத்துல இருக்கும் போது உங்கள்கிட்ட செம்பே இல்லையே, இப்போ தான் யாரோ கொண்டு வந்து வச்சிருக்க மாதிரி எனக்கு தோணுதுன்னு சொல்லிட்டு இங்கே தாத்தா சொல்ல, என்ன தாத்தா சொல்கிறீங்க, அப்போ அந்த செம்பு வந்து நீங்கள் தண்ணி குடிச்சிட்டு வைக்கலையா அப்படின்னு கேட்க, இல்லைம்மா நான் எப்போ குடித்தேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தாத்தா சொல்ல, நம்ம ரெண்டு பேரும் உட்காந்துருக்கும் போது இது இல்லவே இல்லை, நீ கவனிச்சியா இல்லையா, இப்போ தான் யாரோ கொண்டு வந்து வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன், அதுவும் வச்ச மாதிரி தெரியல, மேலே ஊற்றி விட்ட மாதிரிலாம் இருக்குது, அப்படியே வச்சுருந்தா எதுக்கு இப்படி சாஞ்சு விழுகணும், இந்த சேரை யாராவது இழுத்தா தானே விழுந்திருக்கும், இது யாரோ வேணுக்குன்னே பண்ண மாதிரி இருக்குது அப்படின்னு எங்கள் தாத்தா சொல்ல, இங்கே சுற்றி முற்றி பார்க்குற காவேரி பார்க்குறாங்க. எங்கள் ராகினியோட ஷால் மட்டும் தெரியுது. இருங்க தாத்தா, இதுக்கெல்லாம் காரணம் யாருன்னு எனக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சுன்னு இங்கே நைஸாக போய் ராகினியை அப்படியே ஷாலை பிடிச்சி இழுத்து முன்னாடி விட, என்ன இது எல்லாமே உன்னோட வேலை தானா, விஜய்கிட்ட நான் வந்து திட்டு வாங்கணும் அதுக்காக தானே இந்த பிளான் போட்டேன், தாத்தா எல்லாமே இவ பண்ணதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஏம்மா ராகினி இந்த மாதிரியா பண்ணுவ, நீ எப்போ பார்த்தாலும் இப்படி தான் சின்ன பிள்ளைத்தனமா இந்த மாதிரி காவேரியை பழி வாங்கணும்னு ஏதாவது பண்ணிகிட்டு இருப்பியா, உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையாம்மான்னு சொல்லி கேட்டு விட்றாரு. உடனே இங்கே ராகினி, என்ன தாத்தா சொல்கிறீங்க, நான் எதுக்கு இப்படி கொட்ட போகிறேன், எனக்கு என்ன இது தேவையா, நான் அங்கன்ட்டு வரவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்னது வரவே இல்லையா, ராகினி அம்மா ராகினி அம்மா அந்த செம்பு எடுத்துகிட்டு போனீங்களே அது எங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு வர்ற வேலைக்காரிட்ட, அச்சச்சோ இந்த இவ வேற இப்படி கேட்குறாளேன்னு சொல்லிட்டு, என்ன செம்பு எடுத்துகிட்டு போனேனா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மழுப்புறாங்க. இல்லைம்மா இப்போ தானே கிச்சனுக்குள்ளே வந்து எடுத்துகிட்டு போனீங்க, எனக்கு தேவைப்படுது கொடுங்கம்மான்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே டேபிள் மேலே இருக்கிற செம்பை பார்த்துட்டு இந்த வேலைக்காரி எடுத்துகிட்டு போகிறாங்க. அதை பார்த்துட்டு தாத்தா கேட்குறாங்க, என்னமோ நான் அப்படி பண்ணவே இல்லை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு குதிச்ச, இப்போ நீ தான் அந்த இதை எடுத்துகிட்டு வந்தேன்னு நல்லாவே தெரிஞ்சு போச்சு, வேணுக்குன்னே வந்து காவேரியை பழி வாங்கணும்னு இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணிகிட்டு இருப்பியா, இதெல்லாம் நினச்சாலும் உனக்கு கேவலமாக இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க இங்கே பாட்டி வந்துடுறாங்க. உடனே பாட்டி வந்து, என்ன ஏன் அப்படி கத்திட்டு இருக்கீங்க, வெளியில் கார் வேறு வந்து கிடக்குன்னு சொல்ல, பாட்டி அதை நான் தான் வர சொன்னேன், இந்த மாதிரி விஜய் இந்த ஃபைலை எடுத்துகிட்டு வர சொன்னார், இதை வச்சுட்டு நான் ரூம்குள்ளே போயிட்டு வர்றதுக்குள்ளே யாரோ இதில் தண்ணி ஊற்றி விட்ருக்காங்க பாட்டி, இவ தான் பண்ணியிருப்பான்னு இப்போ தான் எங்களுக்கே தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்னவா ராகினி, உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையா, உன்னை எப்படி தான் வந்து வீட்டில் வச்சு வளர்த்தாங்க, இப்படி தான் உங்கள் அப்பா எல்லாருக்கும் கஷ்டத்தை கொடுக்கணுன்னே உன்னை சொல்லி வளர்த்தாரா, ஆமாம் ஆமாம் நீ இதுக்காக தானே இந்த வீட்டுக்கே வந்திருக்க, காவேரியை பழி வாங்கணும்னு தான் அந்த வீட்டுக்கே வந்திருக்க, அப்போ அந்த வேலையை நீ கரெக்டாக தானே செய்வ, என்னங்க அந்த பொண்ணு இப்படி இருக்குது, இந்த பொண்ணை எப்படிங்க அந்த அஜய் வந்து கல்யாணம் பண்ணிட்டு வந்தான், சீ இவனுக்கு ஒரு பொறுப்பும் இல்லை ஒன்றும் இல்லை, செய்கிற காரியத்தை ஃபுல்லாக எடுத்துக்கங்க, எல்லாமே இப்படி வீணாக போன காரியமாக தான் பண்ணுறான் அவன் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா திட்டி விட, இங்கே ராகினி, இங்கே பாருங்க நான் தண்ணியும் ஊற்றலை எதையும் ஊற்றலை, என்ன என்னையவே எல்லாரும் திட்டிகிட்டு இருக்கீங்க, நான் ஊற்றுனது யாராவது பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ராகினி விறுவிறுன்னு உள்ளக்க ஓட, இன்னும் கொஞ்ச நேரம் நின்றா அவள் வாயிலேயே இருந்து இந்த வார்த்தை நான் தான் கொட்டுனேன்னு வந்துரும்னு அவளுக்கு அவளே பயந்துட்டு உள்ளே ஓடுறா பார்த்தீங்களா தாத்தா அப்படின்னு சொல்ல, தாத்தா இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்னே தெரில, இப்போ ஆஃபீஸ்க்கு போனால் இப்போ நான் விஜய்கிட்ட என்ன பதில் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு போக, இங்கே தாத்தா சொல்கிறாரு, நீ போம்மா அவன் உன்னை எதுவுமே சொல்ல மாட்டான், நான் பார்த்துக்கிறேன் நீ போ அப்படின்னு சொல்ல, அது எப்படி தாத்தா சொல்கிறீங்க அவர் எதுவுமே சொல்ல மாட்டாருன்னு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி கேட்குறாங்க, அதெல்லாம் என் பேரன் ஒன்றும் சொல்ல மாட்டான், நான் அவனுக்கிட்ட பேசிக்கிறேன், நீ கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாட்டியும் தாத்தாவும் வழி அனுப்பி வைக்கிறாங்க காவேரியை. காவேரியும் மனசே சரியில்லாமல் இங்கே காரில் போய் ஆஃபீஸில் இறங்குனா இங்கே விஜய் பார்க்குறாரு. எங்கே அந்த ஃபைல் அப்படின்னு கேட்க இங்கே நனைஞ்ச ஃபைலை தூக்கி முன்னாடி வைக்க இங்கே விஜய் ஒன்றுமே சொல்லாமல் ஃபைலை வாங்கி வச்சுட்டு தண்ணி பட்டுருச்சா, சரி வேறு எதுவும் ரெடி பண்ணிக்கிறலாம், நான் எப்படி இது பண்ணணுன்னு சொல்கிறேன், அதை மட்டும் நீ பண்ணிருன்னு சொல்லிட்டு கேஷுவலாக சொல்ல இங்கே காவேரிக்கு ஆச்சரியம் தாங்க முடியல. என்ன இவர் சின்ன சின்ன விஷயத்துக்கெலாம் கோவப்படுவார், இப்போ எவ்வளோ பெரிய விஷயம் செஞ்சுருக்கோம், இதை கூலாக சொல்கிறாரு, எங்க என்னங்க ஆச்சு, ஒரே நேரத்தில் என்னங்க இப்படி நீங்கள் மாறிட்டீங்க அப்படின்னு கேட்க உடனே இங்கே விஜய் எனக்கு எல்லாமே தாத்தா கால் பண்ணி சொல்லிட்டாரு, இந்த மாதிரி ராகினி பண்ண வேலை தானே இது, அதுக்கு நீ என்ன பண்ணுவ, பார்த்துக்கறலாம் விடு, இது முக்கியமான ஃபைல் தான், ஆனால் திரும்ப எல்லாமே நான் பென்ட்ரைவில் போட்டு வச்சுருக்கேன், அதை அப்படியே ஃபைலாக கன்வெர்ட் பண்ணிக்கிறலாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்ல ஈவினிங் போய் அவளை வச்சுக்கிறலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்கிறாரு. உடனே இங்கே காவேரி அப்போ தாத்தா தான் என்னை காப்பாற்றி விட்டதா, நல்ல வேளை தாத்தா சொன்னார், நான் பார்த்துக்கிறேன் நான் பார்த்துக்கிறேன்னு சொன்னார், அதான் போல் உங்களுக்கு கால் பண்ணுறதுக்காக தான் அப்படி சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்ல, தாத்தா நான் வந்து இப்போ எல்லாம் தாத்தாவுக்கு நான் முக்கியமே இல்லை, ஆனால் நீ உன்னைய தான் பெருசாக நினைக்கிறாரு, உன்னைய நான் ஏதாவது சொல்லிட்டேன்னா அப்புறம் தாத்தாவுக்கு அவ்வளோதான், அப்புறம் தாத்தா என்னை என்ன நினைப்பாரு, அப்புறம் என்கிட்ட சண்டைக்கு வந்துடுவார், வீணாக வந்து ஒரு தாத்தாவையும் பேரனையும் பிரித்த பாவம் உனக்கு எதுக்குமா காவேரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இதெல்லாம் ரொம்ப ஓவருங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி சிரிக்கிறாங்க.